வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று இலங்கையில் அதிகாலை நேரங்களில் மழை மேற்கு உள்ள மாகாணங்கள், மேலும் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. காலி, ஹம்பந்தோட்ட இந்த இடங்களை பொறுத்தவரை காலிக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைத்தாலும் ஹம்பந்தோட்ட மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் மிதமான மழையாகவும், மேலும் சிலாபம், புத்தளம் இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவாகவும் கிடைத்து கொண்டிருக்கிறது. ரத்னபுரி மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் மேற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. கடல் ஓரங்களில் கனமழையாகவும், உள்ளே மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ஓரிரு இடங்கள் மிதமான மழையாகவும் கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழை விலகி இன்று இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, கண்டி, ஹம்பந்தோட்ட, மேலும் பனாமா, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றும் மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ஆகஸ்ட் 20ஆம் தேதி அதிகாலை நேரங்களிலும் மேற்கு ஒட்டியுள்ள கடற்கரை ஒட்டியுள்ள மாகாணங்கள், மேலும் யாழ்ப்பாணம் சுற்று வட்டாரங்களுக்கும் நாளை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி அதிகாலை நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் தேதியும் ஆகஸ்ட் 21ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் பரப்பில் அதிகரித்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து மழை படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 22ஆம் தேதி திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஒரு இரு இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 23ஆம் தேதி திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலாகவும், மேலும் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், அனுராதபுரம், வவுனியா, மேலும் முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை வருகிற ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 22ஆம் தேதியிலிருந்து முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆகஸ்ட் 23, 24, 25, 26 தேதிகளில் தொடர்ந்து திரிகோணமலைக்கு தெற்கு மட்டுமே வெப்பச்சலன மழை ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆகஸ்ட் 28ஆம் தேதி வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்தால் இலங்கையில் மீண்டும் ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை அந்த நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே மேற்கு நோக்கி பயணித்தால் இலங்கையில் மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு பகுதியில் உள்ள மாகாணங்களுக்கும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு மேற்கு பகுதியில் உள்ள மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதியில் உள்ள வங்கக்கடல், கிழக்கு பகுதியில் உள்ள வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.